நீங்கள் உங்களை நம்பும்போதுதான் மிகவும் அர்த்தமுள்ள வளர்ச்சி தொடங்குகிறது. குறிப்பாக எல்லாம் உறுதியாகும் முன்பே இது நிகழ வேண்டும். முழுமையான தன்னம்பிக்கைக்காக காத்திருப்பது பெரும்பாலும் செயலற்ற தன்மைக்கு வழிவகுக்கிறது. ஆனால் தன்னை நம்புவது சந்தேகத்தின் மத்தியிலும் நீங்கள் முன்னோக்கி செல்ல அனுமதிக்கிறது. முழுமையான பாதை தெளிவாக இல்லாதபோதும் சிந்திக்கும், சூழ்நிலைக்கு ஏற்ப மாறும் மற்றும் கற்றுக்கொள்ளும் உங்கள் திறனை நம்புவதற்கான அமைதியான தைரியமே அது. போதுமான அளவு தயாராக இல்லை என்ற பயத்தை விட உங்கள் சொந்த அனுபவங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கும்போது உண்மையான வளர்ச்சி தொடங்குகிறது. உங்களை நம்புவது என்றால் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வது என்று அர்த்தமல்ல. உங்களால் அதை கண்டறிய முடியும் என்று அறிவதே அதன் பொருள். வளர்ச்சி என்பது சிறந்த சூழ்நிலைகளுக்காக காத்திருப்பதன் மூலம் அல்ல, மாறாக செயல், முயற்சி மற்றும் பிழை மற்றும் மீள்திறன் ஆகியவற்றின் மூலமே நிகழ்கிறது. ஒவ்வொரு நிச்சயமற்ற அடியும் சந்தேகத்தை நுண்ணறிவாகவும் தயக்கத்தை ஞானமாகவும் மாற்றுகிறது. காலப்போக்கில் தயார்நிலை என்பது நீங்கள் காத்திருக்க வேண்டிய ஒன்றல்ல, மாறாக உங்களுக்காக மீண்டும் மீண்டும் செயல்படுவதன் மூலம் நீங்கள் உருவாக்கும் ஒன்று என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள்.